என்னச்சு வாமிட் ஒரு மாதிரி இருக்கு தனியா குடுத்தா தனியா குடுத்தா ஏ என்ன போய் என்னச்சு தெரியலங்க வாமிட் வரைய என்னாச்சுடா என்னன்னு தெரியலமா வாந்தி எடுத்துட்டு இருக்கா சரி மூஞ்சியை கழுவிட்டு பக்கத்துல தான் கூட்டிட்டு கூட்டு போயிட்டு வரையா சரிமா சரி வா போலாம் கூட்டு வாயா ஐயா என்னையா சொன்னாங்க உக்கார் எல்லாம் நல்ல விஷயம் தாமா ஐயா நீ பாட்டி ஆயிட்ட நிசமா தானா ஆமா யாத்தே நான் எடுத்து சொல்லட்டும் கௌசி போய் சக்கரை எடுத்து வாத்தா போ போ சீக்கிரம் எடுத்து வாத்தா

ஏமா நீங்க தனியா இருந்து கஷ்டப்படுறது எங்களுக்கும் கஷ்டமா தான் இருக்கு இந்த மாதிரி நேரத்துல நீ கூட இருந்தா நல்லா இருக்கும் பேசாம இங்களோட வந்தறேன் நானும் நான் என்ன சொல்ல நினைச்ச கம்மலைய விட்டுட்டு வந்தலாம்ல நீங்க சொல்றது சரியா தான் இருக்கு நான் உங்க தனியா இருந்துகிட்ட என்ன பண்ண ப்ரோக்கர் கூட்டி என்ன பேசினாலும் நீங்க மட்டும் என்ன செய்ய இவங்களோட போய் சந்தோஷமா இருப்புமே அக்கா

சரிப்பா சரி நான் அண்ணா கொஞ்சம் போட்டுக்கோ சரி சாமி ஏத்தா கவுசி ஆ வாங்க ஏத்தா இதுல அஞ்சு லட்சம் ரூபா இருக்கு வச்சுக்கத்தா இல்ல வேணாத்த இருக்கட்டும் முத்தா என் பிள்ளைகளுக்கு சொத்த பிரிச்சு கொடுத்துட்டேன் என் பேரம் பத்திக்கு எதுனாச்சும் ஒண்ணு செய்யணும் இல்ல இது நீ வச்சுக்க ஏதா அவகிட்ட சொல்லிடாத உன் புருஷன் கிட்ட சொல்லிடாத என் பேரம் பத்திக்கு வச்சுக்க மறத்தா

என் பேரம்பிள்ளுக்கு எதனாச்சும் ஒன்று செய்யணும்ல இல்லை இதில் அஞ்சு லட்ச ரூபா இருக்குது வாங்கிக்க எதுக்கு தெரியுது என் பேரம்பிள்ளுக்கு எதனாச்சும் ஒன்று செய்யணும் இல்லை வச்சுக்க மூத்தவளுக்கு தெரியாமல் பார்த்துக்க உன் புருஷனுக்கும் தெரியக்கூடாது மூத்தவளுக்கும் தெரியக்கூடாது சரியாத்தா சுதானம்தா ஆண்டவா இந்த காசை ஏன்ட்ட கொடுத்துட்டு என் வீட்டுக்கு வரலான்னு பார்க்குறியா இரு என்ன பண்ணுறேன் ஏங்க ஆ நீ கொஞ்சம் என்ன சொல்கிறேன்னு எடுத்துக்காதீங்க சொல்லு இல்லைண்ணா நம்ம கூட போய் எனக்கு ஆனா என்ன பண்றது இருக்காங்க அவங்க கூட அவங்க அம்மா இருந்தாலும் நம்ம வராது இல்லைங்க அதுதான் சொல்கிறேன் அத்தை அவங்க கூடயே நீ சொல்றதும் சரின்ற இருக்கு சரி இல்லைங்க அதான் அப்படியா சரி நான் பாத்துக்கிறேன் ஏன் நடக்கலையா உட்கார் இல்லங்க நடந்து நடந்து கால் வலிக்கு வந்தா உட்காந்துட்டேன் ஏங்க உங்க ஒரு விஷயம் சொல்லணும் என்ன இல்லங்க நான் ப்ரெகனன்ட்டா இருக்கேன்ல எனக்கு வாமிட் வந்துட்டே இருக்கும் அம்மா பாத்துக்குவாங்க அத்தையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா பேச்சு வாக்குல அவங்களுக்கு ஏதாவது கஷ்டமா இருக்கும்ல அது இல்லாம நம்ம தானேங்க பாத்துக்கணும் அதனாலதாங்க சொல்ற பேசாம அக்கா கூட அமிச்சு வச்சுட்டோம்னா அக்காவும் அங்க தனியா தானே இருக்கா கரெக்ட் தான் இப்ப நான் வரும்போது கூட பார்த்தேன் அன்னைக்கு அம்மா கூட போட்டுக்கணும் ரொம்ப ஆசை சரி அன்னைக்கு கூட அம்மா போட்டோம் நம்ம காலையில் நாட்டு மணி போனோம் தூங்கிறாத ஆஃபீஸில் மீட்டிங் இருக்கு ஓகே

ஓ சரியா அது இல்லாம அத்தை மாத்திரை போட்டு தூงுறங்களமா இதுக்கு அவங்களுக்கு தொந்தரவு பண்ணிட்டு நான் ஒரு வாட்டி சொல்லிட்டு வந்துட்டா அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க போயிட்டு கூட போன் பண்ணி சொல்லிக்கலாம் சரியா சரி வா ஹூங் யோ வீடு பூட்டாம கூட கிடக்கு என்னன்னு தெரியலன யோ யார் அந்த அம்மா இல்லன வீடு வித்தாங்களே அந்த அம்மா தானே படுத்திருக்காங்க ஒரு நிமிஷம் கலைப்பூடு அக்கா அக்கா என்னக்கு என்ன படுத்திருக்கீங்க என்ன என் வந்துட்ட இல்லக்கா வீடு வாங்கினாங்களே வந்திருக்காங்க அப்படியா எப்பா புள்ளைய படுத்து கிடக்குது அப்பா நீங்க வாடி திறந்துகிட்டு இருக்கீங்க பிள்ளைங்களா வெறும் கிடக்குமா பிள்ளைங்கன்ற வெறும் வீடா கிடக்கா என்னையா Iya, Tineh, sih. Indiranya apa di kerentang, gak? Yuh, yang nanya ya, be. Ini kok nih deadline-nya? Orang dia masih ringan. nih? Iya. Ntar aja, sih. Enggak. Oke, ini kecut. Ini belah ya. Ini belah kanan, puff bela, bela lah ne, ini apa ini kita sedih apa nih, ada konjungsi atau

아냐!